கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்கு என்று நீங்கள் எதை செய்யும்போது உலகம் உங்களை பகைக்கும். அதுக்கு தான் பரிசுத்த வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள், மத்தேயு 5:11-12. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேர் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னே இருந்த தீர்க்கதரிசிகளும் அப்படியே துன்பப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கே இந்த பாடுதான். உலகத்திலே உபத்திரவம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தேன், ஜெயித்தது போல நீங்களும் ஜெயுங்கள் என்று சொன்னார். உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு தன் வீட்டிலும் தன் ஊரிலும் நல்ல பேர் கிடைக்காது. இயேசு கிறிஸ்துவுக்கும் அப்படிதான். அவர் யாருக்காக வந்தாரோ அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய யூதர்களும் அவருடைய சகோதரர்கள் சீசனில் ஒருவன் கூட 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுத்தான். எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்க. இயேசு அவர் மனுஷர்களால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். மனுஷனால் பிறந்தால் ஏதாவது ஒரு சில பாடுகள் இருக்கதான் செய்யும். ஆனால் கிறிஸ்துவ நிமித்தம் அநேக பாடுகள் வரும் என்று வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை, இந்த பாடுகளை எல்லாம் கொஞ்ச காலம்தான், உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்காக யாவும் செய்து முடிப்பார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்துவிட்டு நீங்கள் அமைதியாக இருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவும் செய்து முடிப்பார். நீங்கள் அதை சொந்த கண்களாக பார்ப்பீர்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.